நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் பேச போகின்றோம் ஆரம்பத்தில் என்று பார்க்கின்ற போது, சாந்தன் அவர்களுடைய மரணமும் இந்தியா இலங்கையினுடைய சதியாக இருக்கலாம் என்று பலருடைய கருத்துக்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் சாந்தன் அவர்களுடைய மரணத்திலே இப்போது சந்தேகம் இருப்பதாக அவருடைய சட்டத்தரணியாக இருக்கின்ற புகழேந்தி அவர்கள் கூட குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதியே அவரை இலங்கைக்கு அனுப்பும்படி இந்திய மத்திய அரசிடமிருந்து ஆணை பிறப்பிக்கப்பட்டதாக, குறிப்பாக திருச்சி ஆட்சியாளருக்கு மாவட்ட ஆட்சியாளருக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டதாகவும் அதனை தமிழ்நாடு அரசு தான் இழுத்தடிப்பு செய்தது என்ற அடிப்படையில் இப்போது பல எதிர்மறையான கருத்துக்களும் வந்து கொண்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்கு வந்த பூத உடல் பின்னர் அங்கே ஏதோ ஒரு விசாரணை அல்லது மரண விசாரணை, உடற்கூற்று பரிசோதனை என்றெல்லாம் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு குறிப்பாக தமிழர்களுடைய பகுதி நோக்கி அது அதாவது கால தாமதமாகத்தான் புறப்பட்டிருந்தது. குறிப்பாக இதிலே இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிக காலை எட்டு மணி அளவிலே வவுனியாவில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் மாங்குளத்துக்கு ஒன்பது மணி அளவிலே அஞ்சலிக்காக கொண்டு வரப்பட்டது. பின்னர் கிளிநொச்சியிலே பத்து முப்பது மணி அளவிலும், அதன் பின்னர் யாழ்ப்பாணம் நோக்கி அவருடைய பூத உடல் அங்கே, அதாவது யாழ்ப்பாணத்திலே வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற தீருவில் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இடத்திலே அங்கே வைக்கப்பட வைக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. சாந்தன் அவர்களுக்கு அதாவது அநியாயம் இழைத்து விட்டார்கள் இந்திய அரசு என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இதிலே ஒரு உண்மைத்தன்மை இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இதிலே திருச்சி வேலுச்சாமி அவர்களும் குறிப்பிட்ட விடயம், அதாவது உண்மையிலேயே கொலைக்கு கொலையுடன் சம்பந்தப்பட்ட சாந்தன் இவர் அல்ல என்றும் அது வேற ஒரு சாந்தன் என்றும் இவர் அங்கே தமிழ்நாட்டிலே தங்கியிருந்து சாந்தன் என்ற பெயருடையதால் இவரை கைது செய்ததாக ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். அந்த விடயத்தை அங்கே புலனாய்வு விசாரணைகளை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரியும் அதே போன்று அங்கே அவர்களை கைது செய்வதற்கு சென்றிருந்த போலீஸ் அதிகாரியும் தெரிவித்ததாக, தன்னோடு வாதத்திலே ஈடுபடுகின்ற போது அவர்களே தெரிவித்ததாக இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்படியாக எதிர்மறையான பலதரப்பட்ட கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் சாந்தன் அவர்களோடு சேர்ந்து மேலும் இன்னும் மூன்று இலங்கை தமிழர்கள் அந்த திருச்சி சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இந்த திருச்சி சிறப்பு முகாமிலே சாந்தன் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அதற்கு முன்னர், அதாவது இந்த ராபர்ட் பயஸ், அதே போன்று முருகன், அதே போன்று ஜெயக்குமார் சாந்தன் ஆகியோர் அந்த திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கின்ற போது தங்களுக்கு இந்த திருச்சி சிறப்பு முகாம் அதாவது சிறையை விட மிக மோசமான வதை முகாமாக இருக்கின்றது, யாரோடும் பேச முடியவில்லை, நடைப்பயிற்சி மேற்கொள்ள முடியவில்லை, தருகின்ற உணவு சுகாதாரமான உணவு அல்ல, மாறாக குடிநீர் பிரச்சனை என்று பலதரப்பட்ட பிரச்சனைகளை அவர்கள் அடுக்கிக் கொண்டு சென்றார்கள். தாங்கள் நோய்வாய்ப்படுகின்ற நிலை ஏற்படுகின்றது என்றெல்லாம் சொன்னார்கள். அதற்கிணங்கத்தான் சாந்தன் அவர்களும் நோய்வாய்ப்பட்டு கல்லீரலில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக முன்னர் திருச்சி மருத்துவமனை, பின்னர் சென்னையில் இருக்கின்ற ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு அவர் உயிரிழந்திருந்தார். இப்போது எல்லோர் மத்தியிலும் எழுகின்ற ஒரு விடயம் அல்லது எல்லோருமே சொல்ல எத்தனிக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது மேலும் மூவர் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களை விடுவிப்பதற்கு இப்போது எல்லோருமே முன்வர வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம், அதாவது சாந்தன் அவர்கள் உயிரிழக்கும் வரையிலே இங்கே தமிழ் அரசியல்வாதிகள் அது சார்ந்த எந்த விடயமும் பேசவில்லை. அதான் மிக முக்கியமான விடயம். அதை வெறுமனே தங்களுக்குள்ளே பேசிவிட்டு கடந்து சென்று விட்டார்கள். இந்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்தார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கின்ற போது இப்போது மேலும் மூவர் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சாந்தன் அவர்களுடைய நிலை வந்து விடக்கூடாது. அதாவது ராபர்ட் பயஸ், முருகன், அதே போன்று ஜெயக்குமார் ஆகிய மூவர் அங்கே இருக்கின்றார்கள். எல்லோருமே இலங்கை தமிழர்கள். உடனடியாக அவர்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அல்லது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இலங்கை கொண்டு வருவதிலே சட்ட சிக்கல்கள் இருக்கின்ற போது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய புலம்பெயர்ந்த நாடுகள், குறிப்பாக புலம்பெயர்ந்து பல நாடுகளிலே தமிழர்கள் இருக்கின்றார்கள். பல நாடுகள் இப்படியாக தமிழ் மக்கள், அதாவது இந்த விடுதலை போராட்டத்தோடு சார்ந்த பலரை ஏற்றுக்கொண்ட நாடுகள் பல இருக்கின்றன. எனவே அப்படி அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றாம் தர நாடுகளுக்கு அவர்களை அனுப்பி வைக்கின்ற போது அது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கும். எனவே இதை கருத்திலே கொண்டு இந்த அழுத்தங்களை இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும், குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும், இந்த சிவில் சமூக அமைப்புகளும், தமிழ் ஆர்வலர்களும் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். காரணம், சாந்தன் அவர்கள் இறந்ததை வெறுமனே போது நாங்கள் வாய்களால் பேசிக் கொண்டிருப்பதை போன்று அவர்களுடைய இறப்பையும் பேசுகின்ற நிலை வந்துவிடக்கூடாது. எனவே அவர்களை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன விடயம் பேச போகின்றோம் அடுத்ததாக என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி விவகாரம் தான். இந்த தமிழரசு கட்சி விவகாரம் என்பது அதாவது ஒரு நாட்டினுடைய பிரச்சனையை விட மிக மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது இந்த தமிழரசு கட்சியினுடைய விவகாரம். காரணம், உட்பூசல்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அரசும் அல்லது எந்த ஒரு அமைப்பும் அல்லது எந்த ஒரு எந்த ஒரு நிறுவனமும் தங்களுக்குள்ளே பிளவுபட்டால் அல்லது தங்களுக்குள்ளே தாங்களே பகைத்துக் கொண்டால் அவர்கள் நிரந்தரமாக அல்லது நிலைத்து நிற்பதற்கான சாத்தியப்பாடுகளிலே அவர்கள் என்றோ ஒரு நாள் அழிந்தே ஆவார்கள். எனவே அந்த நிலை தான் இந்த தமிழரசு கட்சிக்கு வந்திருக்கின்றது. எனவே இதை தமிழரசு கட்சி இப்போது சுமூகமாக தீர்த்துக் கொள்வதற்கு முடிவெடுத்திருந்தார்கள். இதன் அடிப்படையிலே கடந்த கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணை வந்திருந்தது. குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியுடைய தலைவர் தெரிவு அல்லது ஏனைய கூட்டத்தொடர்கள் எல்லாம் அந்த ஜாப்பினை மீறி, தமிழரசு கட்சியுடைய ஜாப்பினை மீறித்தான் அதெல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே பீட்டர் இளஞ்செழியன் அவர்களும் திருகோணமலை நீதிமன்றத்திலே சந்திரசேகரம் பரா அவர்களும் அங்கே வழக்கு தொடுத்திருந்தார்கள். எனவே இந்த வழக்கானது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வருகின்ற போது இதிலே திருகோணமலை மாவட்டத்திலே குறிப்பாக மாவை சேனாதிராசா, அதே போன்று ஸ்ரீதரன் போன்றவர்கள் எல்லாம் அங்கே முன்னிலையான போது சட்டத்தரணியாக இருக்கின்ற ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவர்கள் தான் அந்த வழக்கினை இவர்கள் சார்பாக பேசியிருந்தார். எனவே அவர்கள் பேசுகின்ற போது குறிப்பாக நீதிமன்றம், அதாவது அவர்கள் எதை நினைத்து வழக்கு தொடுத்தார்களோ அல்லது நீதிமன்றம் எதை எத்தனிக்கின்றோ அந்த விடயத்தை நாங்கள் சுமூகமாக ஏற்றுக்கொள்ள தயார் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த தெரிவுகள், அதாவது கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற தலைவர் தெரிவு, அதிலே இடம்பெற்ற கூட்டத்தொடர், அதே போன்று கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற செயலாளர் தெரிவு, அதிலே இடம்பெற்ற கூட்டத்தொடர் எல்லாவற்றையும் தாங்கள் நிராகரிக்கின்றோம் அல்லது எல்லாவற்றையும் தாங்கள் ரத்து செய்கின்றோம். தலைவர் தெரிவு உட்பட ஏனைய கிளை தெரிவுகள் உட்பட ஏனைய செயலாளர் பொருளாளர் தெரிவுகள் எல்லாம் நாங்கள் இப்போது நீக்கி விடுகின்றோம். எனவே நாங்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய நாங்கள் புதிதாக இந்த தெரிவுகளை மேற்கொள்ளப் போகின்றோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை தெரிவித்து இந்த விடயத்தை சுமூகமாக தீர்த்து வைப்பதற்கு அவர்கள் எத்தனித்திருந்தார்கள். இருந்த போதிலும் சுமந்திரன் அவர் சுமந்திரன் அவர்கள் அந்த இடத்திற்கு வருகை தரவில்லை. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அவருடைய தாயாருடைய இறப்பு. அப்படி இருக்கின்ற போது திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெற்ற அந்த வழக்கு விசாரணைகள் பின்னர் அதாவது சுமந்திரன் அவர்கள் வராததன் காரணமாக மேலும் அதாவது எதிர்வருகின்ற மாதம் நான்காம் மாதம் இரு ஐந்தாம் திகதி அளவிலே, குறிப்பாக நான்காம் மாதம் ஐந்தாம் திகதி அளவிலே மீண்டும் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாண வழக்கு குறிப்பாக ஸ்ரீகாந்த் அவர்கள் முன்னிலையாகி இருந்தார். இந்த கட்சி சார்பிலே ஸ்ரீகாந்த் அவர்கள் முன்னிலையாக இருந்தார். எனவே அவர் அந்த வழக்கானது எதிர்வருகின்ற அதாவது நான்காம் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு இப்போது தள்ளி போடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அதான் இருபத்தி ஐந்தாம் திகதியோடும் ஐந்தாம் திகதியோடும் இந்த வழக்குகளை முழுதாக முடித்துக் கொள்வதற்கு இப்போது தமிழரசு கட்சி தயாராகி வருகின்றார்கள். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த உட்பூசல்கள், உட்கட்சி மோதல்கள் வெடிக்கின்ற போது தமிழ் மக்களிடம் இருக்கின்ற ஆதரவுகள் இழக்கப்படும். அது மாத்திரமல்லாமல் இப்படியான பிரச்சனைகளால் கட்சி பிளவுபடுவதை யாருமே விரும்பவில்லை. எனவே இதை சுமூகமாக தீர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இதில் இன்னும் ஒரு விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த வழக்காளிகள், வழக்கை தொடுத்தவர்கள் பின்வாங்க விரும்பவில்லை. அவர்கள் சில நிபந்தனைகளை முன்வைப்பதாகவும், குறிப்பாக இவரை தெரிவு செய்ய வேண்டும், அவரை தெரிவு செய்ய வேண்டும் என்று சில நிபந்தனைகளை முன்வைப்பதனால் அதை அவர்கள் விடுத்து இப்போது நீதிமன்றத்திடம் சென்று நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் மீண்டும் தலைவர் தெரிவு உட்பட ஏனைய கிளை தெரிவுகள், ஏனைய செயலாளர் தெரிவு, ஏனைய பொருளாளர் தெரிவுகள், உபதலைவர் தெரிவுகள் எல்லாம் மீண்டும் மேற்கொள்வதற்கு இப்போது தமிழரசு கட்சி எத்தனித்திருக்கின்றது. உண்மையிலே ஒரு சிறந்த விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஐக்கிய நாடுகளினுடைய மனித உரிமைகள் ஆணையாளராக இருக்கின்ற வால்டர் ட்ருக் அவர்கள் இப்போது முன்வைத்திருக்கின்றார். அதாவது இலங்கை சார்ந்த அறிக்கையை ஏனைய ஒரு சில நாடுகள் சார்ந்த அறிக்கையை முன்வைத்திருக்கின்றார். இதிலே இலங்கை சார்ந்து குறிப்பிடுகின்ற போது இலங்கைக்கு இது ஒரு பேரிடியை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த அறிக்கை என்று தான் குறிப்பிட வேண்டும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது திடீர் திடீரென சில சட்டங்களை கொண்டு வந்து அதுவும் நீதிமன்றம், அதாவது மேல் நீதிமன்றம் அதற்கு அதிலே திருத்தங்கள் வேண்டும் என்று சொல்கின்ற போது அதை கூட மதிக்காமல் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருந்தார்கள். இதற்காக சபாநாயகராக இருக்கின்ற மஹிந்த யாப்பா அபயவர்த்தனவுக்கு எதிராக எல்லாம் இப்போது எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தினுடைய மனித உரிமைகள் ஆணையாளராக இருக்கின்ற இந்த வால்டர் ட்ருக் அவர்கள் இப்போது இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இலங்கையிலே அதாவது குறிப்பாக இந்த மனித உரிமைகள் மீறல்கள் என்பது இப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் சட்டம், அதாவது சட்டத்திற்கு மதிப்பளிக்காத விடயங்களும் அதே போன்று புதிய புதிய திடீர் சட்ட மூலங்களை உருவாக்குவதன் காரணமாக மக்களுக்கு இது அச்சுறுத்தலாக அமைகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த பாதுகாப்பு என்பது இலங்கையிலே, பாதுகாப்பு சூழல் என்பது இலங்கையிலே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்ற என்ற விடயத்தை அப்பட்டமாக அவர் உடைத்திருக்கின்றார், போட்டுடைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் அத்தனையும் இலங்கைக்கு எதிரான செயற்பாடுகள் தான். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னர் இப்போது புதிதாக இலங்கைக்கான தூதுவராக, அமெரிக்காவுடைய இலங்கைக்கான தூதுவராக தெரிவு செய்யப்பட்டிருந்த அந்த நபர் கூட கடும் அழுத்தங்களை இலங்கைக்கு கொடுத்திருந்தார். அதாவது இந்த நிகழ்நிலை சட்டம் மூலம், அதே போன்று இன்னும் ஒரு சில சட்ட மூலங்கள் என்பது இலங்கையினுடைய மக்களினுடைய இந்த மனித உரிமைகளை பாதிக்கும் என்ற அடிப்படையில் கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது அவருடைய சொற்களை, அதாவது இந்த குறிப்பாக இந்த அமெரிக்கா எங்களுடைய விடயத்திலே தலையிட வேண்டாம் என்ற அடிப்படையிலே ஒரு சிலர் குறிப்பிட்டிருந்தார்கள், ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுவும் இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களோடு சேர்ந்து செயற்படக்கூடிய ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே அந்த விடயங்களை இப்போது முதன்மையாக கொண்டு இப்போது இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையிலே மனித உரிமைகள் இப்போது மீறப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பொறுப்பு கூறல் என்பது இலங்கையிலே இல்லை. எனவே இலங்கை முக்கியமான விடயங்கள், மனித உரிமைகள் விடயங்களே பொறுப்பு கூறலை இப்போது தவறவிட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த பாதுகாப்பு என்பது, பாதுகாப்பு சூழல் என்பது இலங்கையில் இல்லாமல் இருக்கின்றது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பொருளாதார நெருக்கடியிலே இலங்கை மூழ்கி போகின்ற நிலை காணப்படுகின்றது. இதனால் ஆட்சி ஆட்சி கவிழ்ப்புகள் எல்லாம் இடம்பெற்றது. ஆனால் இப்போது ஓரளவேனும் இலங்கை வெளியே வந்திருந்தாலும் இப்போதும் இலங்கையினுடைய நிலை அப்படித்தான் இருக்கின்றது. இந்த வாழ்வாதாரம், வாழ்க்கை செலவினமானது அதிகரித்திருக்கின்றது. மக்கள் பட்டினியில் இறக்கின்ற நிலை வரப்போகின்றது. எனவே இதற்கு மிக முக்கியமான இந்த கடன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், அதே போன்று சர்வதேச நாணய நிதியம் போன்ற பல அமைப்புகள் இதற்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வால்டர் ட்ருக் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு அடியாக இருக்கும், இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தலாம். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அவர் அப்பட்டமாக தெரி தெரிவித்திருக்கின்றார், பொறுப்பு கூறல் துப்புரவாக இல்லை இலங்கையிலே. அது மாத்திரமல்லாமல் மனித உரிமைகள் மீறப்படுகின்றது, சட்டம் என்பது சட்டச்சூழல், அதாவது சட்டம் என்பது மதிக்கப்படவில்லை. குறிப்பாக இது இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த மேல் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி இலங்கையிலே ஒரு ஒரு சில சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் இந்த இப்போது இந்த போலீஸ் மா அதிபருடைய தெரிவெல்லாம் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. எனவே இந்த விடயங்கள் எல்லாம் உட்படுத்தியே இப்போதைய அறிக்கையை இப்போது வெளி வெளியிட்டிருக்கின்றார் இந்த ஐக்கிய நாடுகளினுடைய மனித உரிமைகள் ஆணையாளராக இருக்கின்ற வால்டர் ருக். எனவே என்ன நடக்கப் போகின்றது என்பதை அடுத்தடுத்த அமர்வுகளிலே எப்படியான விடயங்கள் முன்வைக்கப்பட போகின்றது, இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் எதை முன்வைத்து பேசப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த யுத்தம் நிறைவடைந்து கிட்டத்தட்ட பதினைந்து பதினான்கு வருடங்கள் முற்றாக நிறைவடைந்து விட்டது. ஆனாலும் இலங்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னவென்று பார்க்கின்ற போது இடம்பெயர்ந்தவர்கள் இடம்பெயர்ந்துதான் இருக்கின்றார்கள். இன்றும் குறிப்பாக இந்த மயிலிட்டி, இந்த உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ராணுவ முகாம்கள் அமைந்திருக்கின்ற இடம், இந்த காங்கேசம் துறை, மயிலிட்டி, அதே போன்று வசவிளான், அதே போன்று பலாலி, கட்டுவன் போன்ற பகுதிகள் எல்லாம் உயர் பாதுகாப்பு வலயங்களாக பல காலமாக இருந்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது அவை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்பட்டிருந்தது. இதிலே பலதரப்பட்ட காணிகள் கிடைக்கப்பட்டிருந்தாலும் அதில் இருக்கின்ற வீடுகள் எல்லாம் சிதலமடைந்து சிதைவடைந்து காணப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது வலிகாமம் வடக்கு பகுதியில் இருக்கின்ற வசவிளான் பகுதியிலே இப்போது ராணுவத்தினர் குறிப்பாக அவர்களுடைய அந்த உயர் பாதுகாப்பு வலயங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆலயங்களை பார்வையிடுவதற்கும் அந்த ஆலயங்களை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கும் ஒரு சிலருக்கு அனுமதி வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக இந்த ஆலயங்களுடைய வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று முப்பத்தி ஐந்து முப்பத்தி நான்கு வருடங்கள் கடந்து விட்டது. எனவே அதனை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு இந்த வருடம் அனுமதி வழங்கியிருந்தார்கள். ஆனால் எல்லோரையும் விடுவிக்கவில்லை, எல்லோரையும் உள்ளே செல்ல விடவில்லை, காணிகளை பார்க்க விடவில்லை, மாறாக ஆலயங்களை மட்டும்தான் பார்க்க விட்டிருக்கின்றார்கள். எனவே அங்கே சென்றவர்கள் மனம் நொந்து அழுது வெளியே வந்த சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்ற காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அங்கே இருக்கின்ற முக்கியமான மூலஸ்தானத்தில் இருக்கின்ற சிலைகள் இல்லை, அதே போன்று கோவில்களுடைய மணிகள் இல்லை, கோவில்களுக்குள் எல்லாம் மரம் வளர்ந்து கோவில்களை பிரிக்கின்ற நிலை என்று பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த விடயங்கள் அப்படி இருக்கின்ற போது, அதாவது ஒரு சிலரை உள்ளே விட்டு அவர்களை பார்ப்பதற்காக மட்டுமே அனுமதிக்கின்றார்களே ஒழிய அப்படியான மக்களுடைய காணிகளை விடுவிப்பதற்கான எந்த ஏற்பாடுகளும் இப்போது செய்யப்படவில்லை. பல காணிகள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அதை விட பல மடங்கான காணிகள் இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே இருக்கின்றது. எனவே யுத்தம் நிறைவடைந்து விட்டது, விடுதலை புலிகளை அழித்து விட்டோம் என்று சொல்கின்றார்கள், விடுதலை புலிகள் இல்லை என்று சொல்கின்றார்கள். ஏன் இந்த காணிகளை பிடித்து வைத்திருக்க வேண்டும்? அல்லது மக்களுடைய காணிகளை கையிலே கொடுக்க வேண்டியதுதானே? எனவே இதிலே ஒரு மர்மம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லது இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உடல்கள் எல்லாம் அங்கே இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எல்லாம் பலராலும் எழுப்பப்பட்டு ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பகுதிகள் இன்னும் விடுவிக்கப்படாத பகுதிகளாக இருக்கின்றது. அத்தோடு அங்கே மக்கள் தூரத்திலே இருந்து கொண்டுதான் அதை பார்க்க வேண்டியிருக்கின்றது.
அந்த இட அந்த இடத்திற்குரிய மக்கள் எல்லாம் இப்போது பல இடங்களிலே சிதறி போய் பல இடங்களிலே புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். திண்ணவேலி, அதே போன்று தீவகங்களிலே, அதே போன்று வன்னி பகுதிகள் எல்லாம் இடம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதை கருத்திலே கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே இப்படியான ஒரு விடயம், அதாவது இந்த ஆலயங்களையாவது பார்க்க விட்டார்கள் என்று மனமகிழ்ச்சி படுகின்ற போது, இதிலும் குறிப்பாக வவுனியா வடக்கிலே இருக்கின்ற இந்த வெடுக்குநாரிமலை ஆலயத்தையும் அபகரிப்பதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும், சொற்ப நாட்களுக்கு முன்னர் இராணுவத்தினர் உளவு இயந்திரத்திலே குறிப்பாக பௌத்த பிக்குகள் அடங்கிய ஒரு குழுவினர் அங்கே கொண்டு சென்றதாகவும், அங்கு சென்ற பௌத்த பிக்குகள் அது இந்த இடம் எங்களுடைய பகுதி என்ற அடிப்படையிலே கோஷங்களை எழுப்பியதாக ஊடகங்கள் வாயிலாக வந்திருந்தது. அத்தனை ஊடகங்களிலும் இந்த விடயம் வந்திருந்து கொஞ்சம் புரளியை ஏற்படுத்தி அல்லது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இந்த விடயமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த எதிர்வருகின்ற எட்டாம் திகதி அந்த இடத்திலே சிவராத்திரி நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. காரணம், அங்கே சிவ அதாவது இந்த ஆதி சிவன் ஐயனார் ஆலயம், ஆதி சிவன் ஐயனார் ஆலயம் தான் அந்த அந்த பகுதியிலே காணப்படுகிறது. பெரிய சிவலிங்கம் மலையினுடைய உச்சியிலே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த இடத்திலே சிவராத்திரி வழிபாடுகளுக்காக ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது தமிழ் மக்களால். எனவே இதை குழப்புவதற்கு ஒரு பௌத்த மகா சங்கம், அதாவது குறிப்பா பெயர் குறிப்பிட முடியாத அளவுக்கு ஒரு பௌத்த மகா சங்கம் இப்போது பலரையும் திரட்டி வருவதாகவும் பௌத்த பிக்குகள் சமூக வலைத்தளங்களிலே இதிலே மாறி மாறி கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் எல்லோரையும் திரட்டி, குறிப்பாக எல்லோருக்கும் தெரியும் இந்த இந்த குருந்தூர் மலை எப்படி பறிபோனது, பௌத்த பிக்குகள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து உள்ளாலே போட்ட திட்டத்தின் அடிப்படையிலே அங்கே இந்த குருந்தூர் மலை, அதாவது நீதிமன்றத்தினுடைய தடை உத்தரவை மீறி அந்த விகாரை கட்டுமான பணிகள் இடம்பெற்று அந்த விகாரைகள் கட்டப்பட்டிருந்தது. அங்கே தடை உத்தரவு பிறப்பித்திருந்த முல்லைத்தீவு முன்னாள் நீதிபதியாக இருந்த டி சரவணராஜாவை கொலை அச்சுறுத்தல், உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டிலே இல்லாத இப்போது தலைமறைவாகி எங்கே என்று கூட தெரியாத நிலை இருக்கின்றது. அவருக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாது. அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக அவருடைய அறிக்கை வெளிவந்திருந்தது. எனவே இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்ற போது அடுத்த குருந்தூர் மலையாக இந்த வெடுக்குநாரி மலை அமைந்து விடுமோ ஆகிவிடுமோ என்ற எண்ணப்பாடு எழுந்திருக்கிறது. எனவே இந்த குருந்தூர் மலையிலே குறிப்பாக எல்லோருக்குமே தெரியும், அந்த அந்த பகுதியிலே உள்ள மக்கள் ஆலய நிர்வாகம் குறிப்பிடுகின்ற போது விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, உதயகம்மன்பில போன்றவர்கள் குறிவைத்தது இது பல நான்கைந்து வருடங்களுக்கு முன்னரே குறிவைத்து விட்டார்கள். அவர்கள் தான் இந்த வழக்கை இழுத்தடிப்பு செய்து கொண்டிருந்தது என்றெல்லாம் பலரும் அந்த ஊர் மக்கள் தெரிவித்த விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது பௌத்த ஒரு ஒரு சில சங்கங்கள், பௌத்த சங்கங்கள் ஒன்றிணைந்து அந்த அந்த நிகழ்வை குழப்புவதற்காகவும் அது தங்களுடைய பகுதிதான் என்பதை நிரூபிப்பதற்காகவும் இப்போது ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதை உரியவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அல்லது விஜயதாச ராஜபக்ச அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த மயிலத்தமடு மாதவனை எங்கே இருக்கின்றது என்று கேட்டதை போன்று இந்த வெடுக்குநாரி மலையும் எங்கே இருக்கின்றது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றதா என்று அவரும் கேட்டுவிடாத ஒரு நிலை இருந்தால் சிறப்பாக இருக்கும். எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தமிழ்நாடு அதே போன்று இந்த வடக்கு மீனவர்கள், குறிப்பாக இலங்கை தமிழ் அதே போன்று இந்திய தமிழ் மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சனை என்பது இப்போது முற்றிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும், இந்த பிரச்சனையானது இன்று அல்ல, யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் தான் இந்த பிரச்சனை உச்சம் தொட்டிருந்தது. அதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த யுத்த காலம் விடுதலை புலிகள் இருக்கின்ற போது இந்த பிரச்சனை எப்படி தலை தூக்கவும் இல்லை, இப்படி ஒன்று வந்ததும் இல்லை. அது மௌனிக்கப்பட்டு இப்போதைய காலகட்டங்களில் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய மீன்பிடி என்ற அந்த செயற்பாடு, அந்த செயற்பாட்டினால் இப்போது இலங்கை மீனவர்கள் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படி அத்துமீறி வருகின்றவர்களை எச்சரித்து அனுப்பாது இலங்கை கடற்படையினர் உடனடியாக அவர்களை கைது செய்து சிறையிலே அடைக்கின்றார்கள். இதற்கு முன்னர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் பலர், பலர் கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார்கள். இப்படியான விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவர்களும் உணவு தேடி உணவுக்காகத்தான் இங்காலே வருகின்றார்கள். அவர்களை சுட்டுக் கொள்வதோ அல்லது தாக்குவதோ ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். எனவே அவர்களை எச்சரித்து அனுப்பிவிட்டால் சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது இதிலே இப்போது இந்த பிரச்சனை ஒன்று பெரிய அளவிலே பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு காரணம் கடந்த மாதம் மூன்றாம் திகதி இந்த இடம்பெற்றிருந்த கைதுதான். இருபத்தி ஒரு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதிலே பத்தொன்பது பேர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். மூன்று பேர் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார்கள். இதிலே ஒருவருக்கு ஆறு ஒருவருக்கு ஒரு வருட சிறை தண்டனையும் இருவருக்கு ஆறு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. எனவே இப்படி இந்த விடயத்தில் அல்லது இவர்களை விடுவிக்க வேண்டும், அந்த மூன்று பேரையும் விடுவிக்க வேண்டும் என்று குறிப்பாக இந்த ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த மீனவர்கள் தான் அவர்கள். அவர்களை அந்த அதை சுற்றுப்புறத்தில் உள்ள மீனவர்கள் எல்லாம் திரண்டு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரையிலே நடைபயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார்கள். அது அது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் கடலில் இறங்கி கருப்பு கொடி போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இப்போது இடைவிட்டு இடைவிட்டு. அது மாத்திரமல்லாமல் இந்த கச்சை தீவு திருவிழாவை, அந்தோனியார் திருவிழாவை புறக்கணித்திருந்தார்கள். இப்படியான விடயங்கள் இடம்பெற்ற போதிலும் இந்திய அரசு இது சார்ந்து ஒரு துளியேனும் கூடி வாய் திறக்கவில்லை. தான் மிக முக்கியமான விடயம். அதை பற்றி பேசவில்லை. அப்படி பேசினால் இலங்கையை பகைத்துக் கொள்ள வேண்டி வந்துவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்திய மத்திய அரசு இதை பற்றி எதுவுமே பேசவில்லை. நீங்கள் அடிபட்டு சாகுங்கடா ரெண்டு தமிழர்களுமே என்ற அடிப்படையில் விட்டுவிட்டார்கள். இலங்கை அரசாங்கமும் அரசு ரீதியாக எந்த சட்ட நடவடிக்கைகளும் அல்லது எந்த ஒப்பந்தங்களையும் போடுவதற்கு தயாராக இல்லை. இதற்கு காரணம் அடிபடுவது ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகளாக இருக்கின்ற தமிழர்கள். எனவே அவர்கள், அதாவது இந்தியாவுக்கு தேவை இலங்கை என்ற தீவு. இலங்கை என்ற தீர்வு பெரும்பாரியாக யாருக்கு, யாருடைய கை, யாருடைய ஆட்சிக்கு கீழே இருக்கின்றவர்கள் சிங்களவர்களுடைய ஆட்சிக்குள்ளே. எனவே அவர்களுக்கு தேவை சிங்களவர்கள் அல்லது அந்த ஆட்சியை அமைக்கப் போகின்ற ஆட்சியாளர். எனவே அவர்கள் தங்களோட ஒற்றுமையாக இருந்தால் சரி, தமிழர்கள் குறிப்பாக வட இலங்கையிலும் கிழக்கு இலங்கையிலும் இருக்கின்ற தமிழர்களும் அதே போன்று இந்த இந்தியாவுடைய தென்பகுதியில் இருக்கின்ற தமிழர்களும் அவர்களுக்கு தேவையே இல்லை. இந்தியா இலங்கை நட்புறவு தேவைப்படும், ஆனால் தமிழர்களுடைய நட்புறவு அவர்களுக்கு ஆபத்து தான். எனவே இந்த விடயத்தினால் இப்படியான திட்டங்களை அவர்கள் இப்போது கைவிட்டிருக்கின்றார்கள். இதை தமிழர்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போது குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்கள் எல்லோரும் அல்ல, ஒரு சிலர் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் தமிழர்களுக்காக சிந்திக்கின்றோம், இலங்கை தமிழர்களுக்காக, ஆனால் இங்கே நடப்பதோ வேறு, எங்களை பிடிக்க சொல்லியும் கைது செய்ய சொல்லியும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்களை பிடிக்க சொல்லியும் கைது செய்ய சொல்லியும் தமிழர் இங்கிருக்கின்ற தமிழர்கள் சொல்லவில்லை. மாறாக நீங்கள் கொண்டு வருகின்ற அந்த இழுவை படகுகள், அந்த இழுவை மடி இழுவை மடி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெரிவாரியான படகுகளால் தான் ஆபத்து நிகழ்கின்றது. இது எப்படியான ஆபத்து என்று பார்க்கின்ற போது குறிப்பாக அந்த இழுவை மடி என்பது கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் வரையிலான பகுதிகளை, கடலில் இருக்கின்ற பகுதிகளை அடிவரடி அப்படி, அதாவது அதனுடைய பவளத்து பவளப்பாறைகள், அதை ஒன்று பாசிகள், அதை ஒன்று மீன்களினுடைய வாழிடங்கள் அத்தனையுமே வழி தள்ளிவிட்டு சென்றுவிடும். அது மாத்திரமல்லாமல் அந்த பகுதிகளுக்குள்ளே குறிப்பாக சிறிய சிறிய வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிக்க பிடிப்பவர்களுடைய வலைகளினுடைய மிதவைகள் எல்லாம் அறுக்கப்படும், வலைகள் எல்லாம் இழுத்துச் செல்லப்படுவதனால் வலைகளுக்கு பெரும் சேதங்கள் ஏற்படுகின்றது. குறிப்பாக இலங்கை தமிழர்களுடைய வாழ்வாதாரம் என்பது இப்போதும் பாரம்பரிய முறையிலே தான் இருக்கின்றது. ஒன்று தூண்டிலை நம்பியது அல்லது இந்த குறிப்பாக வலையை நம்பிய தொழிலாக இருக்கின்றது. எனவே அவர்களிடம் பெரிய ரக இந்த கருவிகள் எல்லாம் இல்லை, இழுவை மடி போன்ற பெரிய ரக கருவிகள் எல்லாம் இல்லை. இதன் காரணமாக அவர்கள் விடுகின்ற அந்த சிறிய வலைகளை வாரி அள்ளி செல்கின்றது அந்த பெரிய, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு சிலருடைய இந்த இழுவை மடி படகுகள். எனவே இதை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற தமிழர்கள் இப்போது ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்ற, குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி வடக்கு, அதே போன்று வடமராட்சி கிழக்கு, அதே போன்று தீவக பகுதிகள், யாழ்ப்பாண பகுதிகளிலே இலங்கை மீனவர்கள் இப்போது ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கடலிலே இறங்கி கருப்பு கொடி போராட்டத்தினை நடத்தி இருக்கின்றார்கள். எங்கும் என்னவென்று பார்க்கின்ற போது இதற்கு சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். இந்திய தமிழர்களை வர வேண்டாம் என்று சொல்லவும் இல்லை, இந்திய தமிழர்கள் வருவதால் எங்களுக்கு ஆபத்து என்றும் சொல்லவில்லை. காரணம் அவர்களும் தமிழர்கள் தான். ஆனால் பிரச்சனை என்னவென்று பார்க்கின்ற போது இந்த இழுவை மடி, இந்த இழுவை மடி படகுகள் யாரிடம் இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது நாளாந்த தினக்கூலிகளாக அல்லது நாளாந்த வருவாயை பெறுவதற்காக கடல் கடலுக்கு கடல் தொழிலுக்கு வருபவரிடம் இந்த இழுவை மடி படகுகள் இல்லை. மாறாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரிய பண முதலைகள், பெரிய அரசியல்வாதிகள், பெரிய அரசியல்வாதி செல் அரசியல் செல்வாக்குடைய உடையவர்களிடம் தான் இந்த இழுவை மடி படகுகள் இருக்கின்றது. ஆனால் கைது செய்யப்பட்டு இங்கே அடைக்கப்படுகின்றவர்கள் சாதாரண நாள் கூலிகளாகவும் சாதாரண தொழிலாளிகளாகவும் தான் இங்கே அடைக்கப்படுகின்றார்கள். எனவே இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவரை காலமும் கிட்டத்தட்ட இந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த பிரச்சனை தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை இந்திய அரசுகள் இதற்கு எந்த விதமான ஒப்பந்தங்களையும் போடவில்லை. அதாவது எந்த நாடுமே எல்லை பிரச்சனைக்கு தான் முதலாவது தலை தலையிடுவார்கள். குறிப்பாக இதிலே சீனர்களுடைய ஆதிக்கம் வடபுலத்திலே வந்தவுடன் உடனடியாக ஏதோ நடவடிக்கை எடுக்கின்றார்கள். ஆனால் இந்த பகுதி, குறிப்பாக இந்த இந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் இடம்பெறுகின்ற இந்த பகுதிக்கு இலங்கை இந்திய அரசுகள் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் போடவில்லை, எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. அடிபடுவது என்பது தமிழர்கள் தானே, அடிபட்டு துளைந்து போகட்டும் என்று விட்டுவிட்டார்கள். எனவே இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற இப்போது ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கின்ற எங்களுடைய மீனவர்களும் குறிப்பாக இதிலே அவர்கள் சொல்வது இழுவை மடியை தடை செய்ய சொல்லித்தான். அதாவது தமிழ் மீனவர்கள் சொல்வது, இலங்கை தமிழ் மீனவர்கள் சொல்வது இழுவை மடியை தடை செய்யுங்கள். நீங்கள் சாதாரண கண்ணாடிகளை படகிலே வந்து வலைகளை போட்டு மீன் பிடிக்கின்ற போது உங்களுக்கு யாருமே அதை தடை சொல்ல மாட்டார்கள். இது முன்னரும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருந்தது. எல்லோருக்குமே தெரியும், இந்த கச்சை தீவிலே இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் வலைகளை உலரவிட்டு அந்த இடத்திலே சந்தோஷமாக இருந்து விட்டு சென்ற காலமெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போது அது தலைகீழாக மாறி இருக்கின்றது. இதை நன்கு உணர்ந்து செயற்படுங்கள். அங்கிருந்து வருக வருபவர்கள் இந்த இழுவை மடியை தவிர்த்து கொண்டு சாதாரண கண்ணாடிகளை படகுகளோடு வருகின்ற போது இதை பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் பிரச்சனை என்னவென்று பார்க்கின்ற போது இழுவை மடியை தடை செய்ய சொல்லித்தான் இங்கே ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இது சார்ந்து இலங்கை இந்திய அரசாங்கங்கள் எந்த கண் கண்காணிப்போ எந்த கரிசனையும் இல்லாமல் இதை உதறிவிட்டிருக்கின்றார்கள். இலங்கைக்கு வந்திருந்த, குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்த இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜாவிடம் இலங்கை தமிழ் அரசியல் தமிழ் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த ஒரு சிலர் கேள்வி எழுப்புகின்ற போது, இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனை சார்ந்து கேள்வி எழுப்புகின்ற போது அது இப்போது பேச வேண்டாம் என்று அவர் கடந்து சென்றிருக்கின்றார். எனவே இதிலிருந்து புரிகின்றது, தமிழ் இந்த இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு இந்தியாவோ இலங்கையோ முன்வரப்போவதில்லை. சீனாவிடம் இலங்கை சென்று விடக்கூடாது, சீனாவின் கைக்குள்ளே இலங்கை போய்விடக்கூடாது என்பதற்காக ஒப்பந்தங்களையும், அதே போன்று இந்தியாவிலே வடக்கிலே இருக்கின்ற பல பெரிய பெரிய பண முதலைகளை கொண்டு வந்து இலங்கையிலே அவர்களுடைய நிறுவனங்களையும் பல்தேசிய நிறுவனங்களையும் ஆரம்பித்து இலங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசையை ஒழிய இதுக்கெல்லாம் அவர்கள் தீர்வு காண மாட்டார்கள். இதை உணர்ந்து செயற்பட வேண்டியது இரண்டு பகுதிகளிலும் இருக்கின்ற மீனவர்கள் தான். உணர்ந்து செயற்பட்டால் நாங்கள் அன்று தொடக்கம் இன்று வரையிலே நாங்கள் சகோதரர்களாக இருக்கலாம். இல்லை என்றால் எங்களுக்குள்ளே இந்த பிளவு நீடித்துக் கொண்டேதான் இருக்கும். எனவே இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி இந்த தொகுப்பினூடாக பேசிக் கொண்டிருந்தோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம் நேர்களே.